மக்களிடம் செல்ல விடாமல் ஐநா ஆணையாளரை வழிமறித்த போலீசார். பாதுகாப்பு ஏற்பாட்டை மீறி மக்கள் களத்துக்கு விரைந்த ஆணையாளர். மக்களிடம் செய்து கொடுத்த சத்தியம் இம்முறை ஐநா அமர்வில் பேசு பொருளாக போகும் விவகாரம். யாழ் போராட்ட இடத்திலிருந்து விரட்டியடிக்கப்பட்ட CVK Sivagnanam சாணக்கியன ஓட்டம் தவறு என சுட்டிக்காட்டிய ஏற்பாட்டு குழு. போர்க்குற்றவாளிகளுக்கு தண்டனை வேண்டும், அனுர அரசிடம் சீறிய ஐநா ஆணையாளர், வைரலாகும் விவகாரம். மன்னாரில் சூட்சமமான முறையில் மணல் கடத்தலில் ஈடுபட்டவர்கள் கைது, எழுத்துக்களை மாற்றி செய்த மோசடி. அறிவிக்கப்பட்டது 2025ஆம் ஆண்டிற்கான உயர்தர பரீட்சை திகதி எப்போது தெரியுமா? விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி தகவல், நாட்டை வந்தடையவுள்ள தொன்கணக்கான உரம். சிலர் அரசியல் லாபத்திற்காக குழப்பம் விளைவித்தனர், துரத்தப்பட்ட ஆளும் கட்சி அமைச்சர் யாழில் உடனடி ஊடக சந்திப்பு. இலங்கையில் ஜூலை முதல் அமுலுக்கு வரும் தடை, இனி யாசகம் பெற அனுமதி இல்லை. தந்தை செல்வாவின் சிலையை உடைத்த விசமிகள், மன்னாரில் நடந்த கேவலச் செயல். யாழ் செம்மணி அணியாவிளக்கு போராட்ட களத்திற்கு சென்று நிலைமைகளை ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டக்ட் பார்வையிட்டதோடு செம்மணி அணியாவிளக்கு போராட்ட இடத்தில் மலத்தூவி கற்பூர தீபமிட்டு அஞ்சலி செலுத்தியிருந்தார். செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழி அமைந்துள்ள பகுதியிலிருந்து செம்மணி வளைவு பகுதியில் கொட்டில் அமைத்து 3 நாட்களாக அணியா விளக்கேற்றி போராட்டம் நடத்தி வந்த மக்கள் இன்றைய தினம் ஐநாவின் மனித உரிமைகள் ஆணையாளரின் வருகையுடன் அவருக்கு தமது மகஜர் ஒன்றை கையளிப்பதோடு போராட்டத்தை நிறைவுக்கு கொண்டு வருவதென தீர்மானம் எடுக்கப்பட்டது. எனினும் எதிர்பார்த்ததிலும் அதிக மக்கள் குறித்த செம்மணி பகுதியில் குழுமியதால் தொடர்ச்சியாக குறித்த பகுதியில் பரபரப்பான சூழல் ஏற்பட்டது. எனவே பாதுகாப்பு காரணங்களை காட்டி ஆணையாளரை மக்களிடம் செல்ல விடாமல் போலீசார் தடுத்து மனித புதைகுழியை பார்வையிட்டதோடு அங்கிருந்து மக்களிடம் செல்லாமல் அழைத்துச் செல்ல திட்டம் வகுக்கப்பட்டது. எனினும் சுதாகரித்துக் கொண்ட மக்கள் புதைகுழிக்கெதிரில் திரண்டு ஆணையாளரின் வாகன தொடரணியை மறித்து ஆணையாளரை சந்திக்க கோரியிருந்தனர். எனினும் போலீசார் கோரிக்கையை மறுத்த போதிலும் வாகனத்தின் உள்ளே இருந்த ஆணையாளர் முதலில் ஜன்னலை பதித்து பின் மக்களின் அவலக்குரல் கோரிக்கைகளை கண்டு உடனடியாக கீழே இறங்கி மக்களிடம் சென்றார். மக்கள் தமது கோரிக்கை நிறைந்த செப்பு பட்டயத்தை அவருக்கு வழங்கி தமது உறவுகளுக்கான நீதியை கோரியிருந்தனர். இந்நிலையில் அங்கிருந்த வைத்தியர் அர்ச்சுனா மக்களின் கோரிக்கையை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து ஆணையாளருக்கு கூறியதை அடுத்து தான் உடனடியாக குறித்த மக்கள் போராட்டத்துக்கு செல்லப் போவதாக கூறியதைத் தொடர்ந்து வாகன தொடரணி திருப்பப்பட்டு மக்கள் போராட்ட திடலுக்கு வந்த ஆணையாளர் உயிரிழந்த உறவுகளுக்கு மலரஞ்சலி செலுத்தி அங்கு போராட்டத்தில் ஈடுபட்ட காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களின் பிரச்சினைகளை கேட்டறிந்து கொண்டார். இதையடுத்து நீதியை பெற்றுத் தருவதாக கூறி அங்கிருந்து காணொலிகளையும் எடுத்துக்கொண்டு வெளியேறியிருந்தமை மக்களின் போராட்டத்துக்கு கிடைத்த மாபெரும் வெற்றியாக அமைந்தது. உலங்கு வானூர்தி மூலம் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி மைதானத்தில் இன்றைய தினம் மாலை வந்திறங்கிய ஆணையாளர் முன்னதாக கோவில் வீதியில் அமைந்துள்ள IOM அலுவலகத்துக்கு சென்றார். அதனைத் தொடர்ந்து செம்மணி புதைகுழி காணப்படும் சிந்துப்பாத்தி இந்து மயானத்துக்கு சென்று புதைகுழிகளை நேரில் பார்வையிட்டார். அதன்போது அகழ்வுப் பணிகள் முன்னெடுக்கப்படும் போது களத்தில் நின்ற சட்டத்தரணிகள் மனித புதைகுழி அந்த பகுதியில் காணப்படுவதாக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்தவர்கள் உள்ளிட்ட தரப்பினர்களிடம் புதைகுழிகள் தொடர்பில் கேட்டறிந்து கொண்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் முன்னெடுக்கப்பட்டு வரும் அணையாவிளக்கு போராட்டத்தில் கலந்து கொள்ளச் சென்ற வடமாகாண சபை அவைத்தலைவரும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவருமான CVK Sivagnanam போராட்ட களத்தில் நின்ற மக்களால் அந்த இடத்திலிருந்து வெளியேற்றப்பட்டார். அணையாவிளக்கு போராட்டம் இன்று மூன்றாவது நாளாக தொடர் போராட்டமாக முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பகல் வேளை போராட்டத்தில் கலந்து கொள்ளச் சென்ற சிவஞானத்தை அங்கிருந்த மக்கள் வெளியேறுமாறு கோஷங்களை எழுப்பி வெளியேற்றினர். யாழ்ப்பாணத்தில் பலர் காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவத்தோடு தொடர்புடையவர்கள் என்று பகிரங்கமாக குற்றச்சாட்டப்பட்டு வரும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினருடன் கூட்டுச் சேர்ந்து யாழ்ப்பாணத்தில் உள்ளூராட்சி சபைகளில் இலங்கை தமிழரசு கட்சி ஆட்சி அமைத்துள்ளதாகவும் மக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். ஆகவே அவ்வாறானவர்களோடு கூட்டுச் சேர்ந்தவர்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள தகுதியற்றவர்கள் என்று கூறி போராட்ட களத்திலிருந்து சிவஞானத்தை அப்புறப்படுத்தியதாக போராட்டத்தில் ஈடுபட்டோர் கூறியுள்ளனர். போராட்ட களத்துக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் உள்ளிட்டோர் வருகை தந்த நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் கடும் அதிருப்தி அடைந்து முரண்பட்ட நிலையில் சாணக்கியன் உள்ளிட்ட சிலர் அந்த இடத்தில் இருந்து வெளியேறிச் சென்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் இறுதிக்கட்ட போரில் இடம்பெற்ற போர்க்குற்றங்களுக்கு பொறுப்புக்கூறல் வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமை ஆணையாளர் வோல்கர் டர்க் கொழும்பில் நடத்தப்பட்ட குழு விவாதத்தில் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் போர்க்குற்றங்களை செய்தோருக்கு கடந்த கால அரசாங்கங்கள் தண்டனையில் இருந்து விலக்கு அளித்த நகர்வு போல புதிய அரசாங்கம் செய்யாமல் குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்ற இடித்துரைப்பை செய்த ஆணையாளர் குற்றங்களை செய்தோருக்கு தண்டனை வழங்குவது மிக முக்கியமான நகர்வு என குறிப்பிட்டார். இலங்கையில் நினைத்து பார்க்க முடியாத வலி மற்றும் இழப்பை சந்தித்த தமிழ் மக்களுக்கும் அவர்களின் சந்ததியின் எதிர்காலத்துக்கும் பொறுப்புக்கூறல் இன்றியமையாதது என்பதால் இந்த விடயத்தில் நீதி நிலைநாட்டப்படுவதை தற்போதைய அரசாங்கம் உறுதி செய்ய வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். இன்று காலை தமிழர் தாயக பகுதிகளுக்குரிய பயணத்தை ஆரம்பிக்க முன்னர் அவர் இந்த கருத்தை வெளியிட்டிருந்தார். மன்னாரில் சூட்சுமமான முறையில் மணல் கடத்தலில் ஈடுபட்ட 3 டிப்பர்களை சாவகச்சேரி போலீசார் மடக்கி பிடித்துள்ளனர். இந்த சம்பவம் இன்று பதிவானது. யாழ்ப்பாணம் மன்னார் பிரதான வீதியின் தனங்கிழப்பு பகுதியில் வைத்து குறித்த 3 டிப்பர்களையும் பிடித்துள்ளதோடு டிப்பர் சாரதிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். புவிச்சரிதவியல் அளவை சுரங்கங்கள் பணியகத்தால் வழங்கப்படும் ஆற்று மற்றும் தரைமணல் கொண்டு செல்வதற்கான அனுமதி பத்திரத்தில் மாற்றம் செய்து மிக சூட்சமமான முறையில் இந்த கடத்தல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த அனுமதி பத்திரம் தரைமணல் ஏற்ற வழங்கப்பட்டதாகவும் இதில் மாற்றம் செய்து ஆற்று மண் ஏற்றி வந்ததை புவிச்சரிதவியல் அளவை சுரங்கங்கள் பணியகம் மூலம் உறுதிப்படுத்தியுள்ளதாகவும் சாவகச்சேரி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி பாலித செனவிரத்தின உறுதி செய்துள்ளார். 2025ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை நடைபெறும் திகதி தொடர்பில் பரீட்சைகள் திணைக்களம் அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி குறித்த பரீட்சை நவம்பர் 10ஆம் தேதி முதல் டிசம்பர் 5ஆம் தேதி வரை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஜூன் 26 முதல் ஜூலை 21, 2025 வரை விண்ணப்பங்கள் நிகழ்நிலையில் கோரப்படும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது.
15,000 மெட்ரிக் டன் உரத்தை நாட்டிற்கு கொண்டு வருவதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். அத்துடன் உர இருப்புகளை மறைத்து வைக்கும் வர்த்தகர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் சுட்டிக்காட்டினார். குருநாகலில் நடைபெற்ற பொதுக்கூட்டம் ஒன்றில் உரையாற்றிய போதே பிரதி அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டார். செம்மணி பகுதியில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற அணையாவிளக்கு ஆர்ப்பாட்டத்துக்கு நாம் முழு ஆதரவையும் வழங்குகிறோம். அதேபோன்று நீதிக்கான இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒரு சில கும்பல் சுயநல அரசியலுக்காக பயன்படுத்த முற்படுகின்றன என கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். செம்மணி ஆர்ப்பாட்டத்துக்கு வலுச்சேர்க்கும் வகையில் சம்பவ இடத்துக்கு சென்றேன் என்றும் அவர் கூறினார். ஒரு சிறு கும்பல் எம்மை விரட்ட முற்பட்டாலும் நாம் குரோத மனப்பான்மையுடன் செயற்பட போவது இல்லை. ஒரு அமைச்சராக நான் பாதுகாப்பு தரப்புடன் சென்றிருக்கலாம். சம்பவத்தின் பின்னர் நடவடிக்கை எடுத்திருக்கலாம். அவ்வாறு செய்யவில்லை. தனி மனிதனாகவே நான் வந்தேன். ஏனென்றால் மக்கள் நம்முடன் இருக்கிறார்கள். செம்மணியில் முன்னெடுக்கப்படும் அணையாவிளக்கு ஆர்ப்பாட்டத்துக்கு நாம் முழு ஆதரவையும் தெரிவிக்கிறோம் என தெரிவித்தார். செம்மணி ஆர்ப்பாட்டம் தொடர்பில் யாழில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் பொழுதே அவர் இதனை தெரிவித்தார். இலங்கையில் ஜூலை 1ஆம் தேதி முதல் பிள்ளைகள் யாசகம் எடுக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இன்று அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற அமைச்சரவை ஊடக சந்திப்பில் அமைச்சரவை ஊடக பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இவ்வாறு குறிப்பிட்டார். 16 வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் யாசகம் எடுப்பதில் ஈடுபடுவதற்கு மற்றும் 16 முதல் 18 வயதுக்கு இடைப்பட்ட சிறுவர்கள் வீட்டு வேலைகள் உட்பட பல வேலைகளில் ஈடுபடுத்தல் எதிர்வரும் ஜூலை 1ஆம் தேதி முதல் தடை செய்யப்பட்டமைக்கிணங்க தற்போது காணப்படும் சட்ட ஒழுங்கு விதிகள் கடுமையாக நடைமுறைப்படுத்துவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அதன்படி இது தொடர்பான சட்டம் கடுமையாக நடைமுறைப்படுத்தப்படுதல் தொடர்பில் சரளமாக தெளிவுபடுத்தும் திட்டம் மூலம் பொதுமக்களுக்கு தெளிவூட்டுவதற்கு எதிர்பார்க்கப்படுவதாகவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டார். மன்னாரில் அமைக்கப்பட்ட தந்தை செல்வாவின் சிலை அதிகாலை வேளை இனம் தெரியாத நபர்களால் உடைக்கப்பட்டுள்ளது. தந்தை செல்வாவின் உருவச் சிலையில் காணப்பட்ட அவரின் தலை முழுமையாக அகற்றப்பட்ட நிலையில் அவரின் சிலைக்கு அருகில் இருந்து தலைப்பாக மீட்கப்பட்டுள்ளது. சம்பவத்தை அறிந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன், இலங்கை தமிழரசுக் கட்சியின் முக்கியஸ்தர்கள், உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள், மன்னார் நகரசபையின் முன்னாள் தவிசாளர் ஞானப்பிரகாசம் ஆண்டனி டேவிட்சன் ஆகியோர் சம்பவ இடத்திற்கு பிரசன்னமாகியிருந்தனர். தந்தை செல்வாவின் சிலை உடைக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் மன்னார் கிளை முக்கியஸ்தர்கள் மன்னார் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ள நிலையில் சம்பவ இடத்திற்கு வருகை தந்த போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விசாரணைகளை மேற்கொண்ட மன்னார் காவல்துறையினர் சந்தேக நபர் ஒருவரை கைது செய்துள்ளதோடு மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
மக்களிடம் செல்ல விடாமல் ஐநா ஆணையாளரை வழிமறித்த போலீசார். பாதுகாப்பு ஏற்பாட்டை மீறி மக்கள் களத்துக்கு விரைந்த ஆணையாளர். மக்களிடம் செய்து கொடுத்த சத்தியம் இம்முறை ஐநா அமர்வில் பேசு பொருளாக போகும் விவகாரம். யாழ் போராட்ட இடத்திலிருந்து விரட்டியடிக்கப்பட்ட CVK Sivagnanam சாணக்கியன ஓட்டம் தவறு என சுட்டிக்காட்டிய ஏற்பாட்டு குழு. போர்க்குற்றவாளிகளுக்கு தண்டனை வேண்டும், அனுர அரசிடம் சீறிய ஐநா ஆணையாளர், வைரலாகும் விவகாரம். மன்னாரில் சூட்சமமான முறையில் மணல் கடத்தலில் ஈடுபட்டவர்கள் கைது, எழுத்துக்களை மாற்றி செய்த மோசடி. அறிவிக்கப்பட்டது 2025ஆம் ஆண்டிற்கான உயர்தர பரீட்சை திகதி எப்போது தெரியுமா? விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி தகவல், நாட்டை வந்தடையவுள்ள தொன்கணக்கான உரம். சிலர் அரசியல் லாபத்திற்காக குழப்பம் விளைவித்தனர், துரத்தப்பட்ட ஆளும் கட்சி அமைச்சர் யாழில் உடனடி ஊடக சந்திப்பு. இலங்கையில் ஜூலை முதல் அமுலுக்கு வரும் தடை, இனி யாசகம் பெற அனுமதி இல்லை. தந்தை செல்வாவின் சிலையை உடைத்த விசமிகள், மன்னாரில் நடந்த கேவலச் செயல்.